சொல்றார், பெரிய விஷயம், கவனம். உங்கள் குழந்தைகளின் மார்க் கார்டு இருக்குல்ல, மார்க் வாங்க, that is not your visiting card. இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற அம்மா, குழந்தைகளுடைய அம்மா அப்பா, ஐயோ என் புள்ள தான் ஃபஸ்ட்டு. நம்ம புள்ள நம்ம மூணு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிருக்கும், நம்ம கேட்டுட்ருப்போம். அந்த குழந்தையினுடைய தாய்க்கும் அந்த குழந்தையினுடைய மார்க் கார்டுக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லைங்கிறார். அதை வச்சுக்கிட்டு உன்னுடைய விசிட்டிங் கார்டாக அதை மாற்றாத, அடுத்த குழந்தைகளுக்கும் அடுத்த குழந்தைகளின் பெற்றோர்களுக்கும் அது வலியை தரும் என்று பேசுகிறார். பாப்பா பாப்பா, இந்த என் பிள்ளைக்கு இது இருக்குது, என் பிள்ளை இவ்வளோ கப்பு வாங்கியிருக்குது, என் பிள்ளை இவ்வளோ முன்னால அவங்க பாராட்டுவாங்க. ஆனால் அவர்கள் வீட்டு குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படும் தெரியுமா? இப்பதான் போயிட்டு வராங்க வீட்டுக்கு. அவன் புள்ள அவன் படிக்கிறான், நீ படிக்கிறியா? ஒரு குழந்தைக்கு திட்டு வாங்குறதுக்கு நீங்க உங்க பையனுடைய கப்பு காட்டுறீங்க. நான் ஒரு விஷயம் சொல்லவா? வெற்றி பெற்றவர்களை பார்த்து சொல்லுகிறேன், நான் வெற்றி பெற்றவள். வெற்றிகளை ஒருபோதும் கொண்டாடாதீர்கள், வெற்றியை பொறுப்புணர்ச்சியாக மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போ பர்வீன் சுல்தானா நல்லா பேசுவாங்க, அதை வச்சுக்கிட்டு இங்கே நான் வந்து விளையாடிட்டு போக முடியாது, கொண்டாடிட்டு போக முடியாது. நான் என்ன பண்ணணும்? நியாயம் பண்ணணும். It is a responsibility. நல்லா பேசுவாங்கன்னு சொல்றது ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட நான் பேசணுமே தவிர கொண்டாடிட்டு போயிடுவதற்கு ஆன ஆட்கள் வாழ்க்கையில் நிலைத்து நிற்பதில்லை. 10வதுல முதல் மார்க் வாங்குறவங்கள ஆக கொண்டாடி தீத்துறீங்களா? ப்ளஸ் 2ல எங்க போறாங்கன்னு தெரியல. ப்ளஸ் 2ல கொண்டாடி தீத்துறீங்களா? ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ல எங்க போறாங்க? 15 வயசு பிள்ளைகிட்ட போய் இந்த நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அது என்ன சொல்லும்? அதுக்கு என்ன சொல்லும் அதுன்னு நான் கேட்குறேன். நம்முடைய விஷயங்கள் தான். அது பிரதம மந்திரி சொல்றார், your wards mark card or winning cards are not your visiting cards சொல்லிட்டாரா? ரெண்டாவது விஷயம் சொன்னார், சூப்பர், ரீல்ஸ் பார்க்காதீர்கள். பிரதம மந்திரி கைத்தட்டல் எல்லாம் மற்றவர்கள் பார்ப்பதனால் பாதிக்கப்பட்டவர். இந்த ஆம்பளைங்க இருக்காங்களே, இப்போ பொம்பளைங்களாம் அப்படி ஆயிட்டு வருதா? நான் இவ்வளோ மோசமா இல்லை. பாத்ரூம்க்கு கூட ஏன் கொண்டு போறீங்க? பதில் இருக்கா உங்ககிட்ட? ஒரு போலீஸ்காரரை பார்க்குறேன் நான் டியூட்டி நேரத்தில் பேசிட்டு இருக்காரு. நான் கூப்பிட்டு கேட்டேன், சார் என்ன சார் உங்களுக்கு அவ்வளோ அவசரம், சிக்னலில் நின்றுட்டு ஃபோனில் மேடம் ஏசி பேசுகிறாரு மேடம், இப்போ வேற யாரையாவது நிறுத்திட்டு நீங்கள் போய் அங்கே பாருங்கள் சார். Okay okay madam. எப்போ பார்த்தாலும் அந்த மொபைலை வச்சுக்கிட்டு பாத்ரூம். நான் கேட்டேன், ஒரு சைக்காட்ரிக் கிட்ட கேட்டேன், இந்த ஆண்கள் ஏன் பாத்ரூம் போகும்போது கூட இதை எடுத்துகிட்டு போகிறாங்க சார்? சொன்னார், அதுவா மேடம், இப்போ ஒரு சிண்ட்ரோம் வந்திருக்கு மேடம். என்ன சிண்ட்ரோம்? பயமா தனியாக போக. நான் சொல்லவா, நீங்கள் தனியாக போக பயம் இல்லை, இதை தனியாக விட்டுட்டு போக பயம்.
கரெக்டாக பிடிச்சிட்டேனா? நான் இது பல தடவை சொல்லியிருக்கேன். எங்கள் காலேஜ் வாசலில் ஒரு பொண்ணு அடிபட்டு விழுந்துருச்சு, மயங்க வர போது அதுக்கு. ஏய் உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுன்னு கேட்குறேன், மொபைல் எடுக்க விட மாட்டேங்குது. நான் எடுத்துட்டேன். பாஸ்வேர்ட் அது அரை மயக்கத்தில் இருக்குது. ஏய் பாஸ்வேர்ட் கொடு அப்படின்னு அது பாஸ்வேர்ட் போடுதுங்க. நான் அவ்வளோ படித்தவங்க. அது மயங்கி இங்கே வந்துச்சுன்னா மறுபடியும் அது லாக் அடிச்சுனான்னு ஃபோன் பண்ணுறதுக்கு அது பாஸ்வேர்டை பார்க்குறேன். அப்படி மறைச்சி போட்டால் பாருங்க பாஸ்வேர்டு. சூன்யம் வைக்கிறவங்க அந்த ஒரு நட்சத்திரம் போட்டு அதுக்குள்ளே என்னென்னமோ அப்படி போடுதுங்க பாஸ்வேர்டை. கள்ளத்தனம். என்ன அவ்வளோ கள்ளத்தனம் வந்துருச்சு நமக்கு? எங்கே இருந்தது இதெல்லாம்? நம்மக்கிட்ட இல்லையே. ஒரு காலகட்டத்துக்கு இதெல்லாம் இல்லையே. என்னுடைய மகன் என்னிடத்தில் சொன்னான், அம்மா உன்னை போல் ஒரு பெண்ணை முடிந்தால் கண்டுபிடித்து என் வாழ்க்கை துணையாகத்தா. அங்கே நான் ஒரு பெற்றோராக ஜெயித்தேன் என்று நான் கருதுகிறேன். எல்லா விஷயங்களும் வெளியில தான், வீட்டுக்கு போனா அம்மா தான். இந்த உணர்வு பெற்றோர்களுக்கு வர வேண்டும். பெற்றோர்களை உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வாக்குறுதி தராதீர்கள். வாக்குறுதி தந்தால் அதை நிறைவேற்றுங்கள். தயவு செஞ்சு வாக்குறுதி தந்துராதீங்கிறதான் என்னுடைய ரிக்வெஸ்ட்.